தமிழ்நாட்டில் கடந்த சில மாதத்துக்கு முன்னாடி யார் அந்த சார் அப்படின்ற ஒரு கேள்வி பரபரப்பாக கேட்கப்பட்டது. குறிப்பாக அதிமுகவினர் வந்து மால்லெல்லாம் போய் பதாகையை ஏந்தி பிடிச்சி யார் அந்த சார், யார் அந்த சார்னு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணாங்க. அது போதாதுன்னு சட்டமன்றத்துக்குள்ளேயே போய் கருப்பு சட்டை போட்டு யார் அந்த சார் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு பயங்கரமான நூதன போராட்டமெல்லாம் பண்ணாங்க. ஸோ அது யார் அந்த சார் அப்படின்ற ஒரு சார் அப்படின்றதே ஒரு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி பாவிக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது அந்த சார் அப்படின்ற ஒரு விஷயம் தமிழகத்தில் மட்டுமல்ல பீகாரில் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். பீகார்னு உடனே ஆஹா திமுகவுக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்கள் வந்து எப்படி ஆலோசனை வழங்குறாரோ பீகார்லேயே அவர் போட்டி போடுறாரு, ஸோ அவர் தான் இந்த யார் அந்த சார் மேட்டர் எடுத்துன்னு போயிட்டாரோ அப்படின்னு நீங்கள் யோசிக்க தேவையில்ல. இந்த சார் விஷயமா தயாநிதி மாறன் அவர்களெல்லாம் பாராளுமன்றத்தில் ஒரு நடனம் ஆடிய கிட்டத்தட்ட டான்ஸ் ஆடியெல்லாம் போராட்டம் நடத்தியிருக்காரு அப்படின்றதும் ஆச்சரியத்துக்குரிய விஷயங்கள். அதை பற்றி தான் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். Daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். பீகாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மாநிலம். பாஜக 24 மணி நேரமும் எலெக்ஷன் மோட்லேயே இருக்கக்கூடிய பாஜக வந்து இந்த ஆண்டு நடக்கக்கூடிய பீகாருடைய தேர்தலில் வெற்றி வாகை சூட வேண்டும். ஏற்கனவே அவங்களுடைய கூட்டணியில் இருக்கிற நிதிஷ்குமார் அவர்கள் தான் ஆட்சியில் இருக்காருனாலும் மீண்டும் அந்த ஆட்சியை தக்க வைத்து அங்கே இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வளரணும் பாஜக அப்படின்ற ஒரு முயற்சியோட அவங்க களம் இறங்கி இருக்கிறாங்க. இதுக்காக பலவிதமான முயற்சிகள் அவங்க எடுத்தாலும் இப்போ ஒரு குற்றச்சாட்டாக வந்து கிளம்பியிருக்கு. பீகார், வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரியான ஸ்டேட்ல வந்து என்ன ப்ராப்ளம்னு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தான் பங்களாதேஷ் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள், குறிப்பாக இஸ்லாமிய சமுதாய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையினர் நம்ம ஊரில் வந்துட்டு அவங்க சிறுபான்மை ஆயிடுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து நிறைய அந்த இன்ஃப்ளக்ஸ் இருக்குது. அந்த பார்டர் வந்து கிட்டத்தட்ட நம்ம நிறைய கேசஸ் பார்த்துருக்குறோம். பங்களாதேஷ்லேருந்து இங்கேயே தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்திருக்கிறாங்க, ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்காங்கன்ற மாதிரி பலவிதமான கேஸ்களை வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ தமிழ்நாடு வரைக்கும் அவங்க நுழைஞ்சிருக்காங்கன்னா பங்களாதேஷ்லேருந்து பீகார் மற்றும் வெஸ்ட் பெங்காலில் எந்த அளவுக்கு நுழையக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்மளால் சாதாரணமாக நிராகரிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டாங்க. வந்துட்டு ஈஸியாக ஆதார் கார்டு, எலெக்ஷன் ஐடி இந்த மாதிரிலாம் வாங்கிடுறாங்க. அவங்க நம்ம ஊரில் ஒரு இல்லீகல் சிட்டிசனாக இருந்துகிட்டே ஓட்டு போடுறாங்க அப்படின்றது தான் பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் லீகல் சிட்டிசனாக இருந்து ஓட்டு போடும்போது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. உதாரணத்துக்கு சோனியா காந்தி அவர்களே எடுத்துக்கலாமே. சோனியா காந்தி இத்தாலியில் பிறந்தவர். ஆனால் இந்தியாவுக்கு வந்து முறையாக விண்ணப்பித்து இந்திய குடியுரிமையை பெற்று எலெக்ஷனில் போட்டி போடலாம், எலெக்ஷனில் ஓட்டு போடலாம், ஜெயிச்சா அவர்கள் பிரதமராவதை கூட யாராலும் தடுக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு இந்தியாவின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இந்தியாவுக்குள்ள வந்து சிட்டிசன்ஷிப் வாங்கி அவங்க வந்து இது படுத்திருக்காங்க, செயல்படுத்திருக்காங்க. ஸோ அது எந்த விதமான பிரச்சனையும் யாருக்கும் கிடையாது. அதே மாதிரி ஒரு மாநிலத்தில் பிறந்தவர் மட்டும்தான் இங்கே வந்து ஓட்டு போடணுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. நீங்கள் மாநிலத்துக்குள்ளே வந்து என்னுடைய பழைய மாநிலத்தில் எந்த விதமான எதுவும் எனக்கு கிடையாது, வீடு கீடு எல்லாமே நான் விட்டுட்டு பர்மனெண்ட்டாக இங்கே நான் ஷிஃப்ட் ஆகிட்டு வந்துட்டேன், ஸோ இங்கே தான் நான் ஓட்டு போட போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் பிரச்சனை கிடையாது. பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்மளுடைய ரஜினிகாந்த் அவர்களை எடுத்துக்கலாம். அவர் மராட்டியர், கன்னடர் அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வைத்தாலும் தமிழ்நாட்டில் வந்து செட்டில் ஆகிட்டு இங்கே தான் வீடு, இங்கே தான் வாழ்க்கை, இங்கே தான் என்னுடைய ஜென்ரேஷன் எல்லாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு இங்கே ஒரு ஓட்டர் கார்டு பண்ணிவிட்டு மற்ற இடத்துல எந்த இடத்துலையும் ஓட்டு போட போகாமல் தமிழ்நாடு தேர்தலில் மட்டும் அவர் ஓட்டு போடுவார். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு. பட் இந்த மாதிரி ஸ்டேட்டில் இல்லை பொதுவாகவே எல்லா ஸ்டேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து ரெண்டு. ஒன்று, நீங்கள் சிட்டிசனே கிடையாது, இந்தியா சிட்டிசனே கிடையாது, ஆனால் ஓட் பண்ண வந்துடுறீங்க. இன்னொன்று, நீங்கள் இந்தியன் சிட்டிசனாக இருக்கலாம், ஆனால் உங்களுடைய ஓட்டு ஒரு தொகுதிக்கு உட்பட்டதாக மட்டும்தான் இருக்கும். இப்போ நீங்கள் சென்னையை சார்ந்தவர்னா சென்னையில் அந்த பர்டிகுலர் அண்ணா நகர் தொகுதி அப்படின்னா அண்ணா நகரில் மட்டும் தான் ஓட் பண்ண முடியும். சென்னையிலே நீங்கள் அண்ணா நகர்லேருந்து பூந்தமல்லி தொகுதிக்கெல்லாம் ஓட்டு போட முடியாது. அதே மாதிரி நான் சென்னையில் ஓட்டு போட்டேன், திருப்பி தூத்துக்குடிக்கு போயோ கன்னியாகுமரிக்கு போயோ ஓட்டு போடுறேன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு ஒரு ஓட்டு உங்களுடைய தொகுதிக்குட்பட்ட ஓட்டு மட்டும்தான். இதுதான் வந்து மேட்ரு. பட் ஆனால் பல இடத்துல என்ன நடக்குதுன்னா டூப்ளிகேட் ஓட்டு இருக்குது. எனக்கு வந்து தருமபுரியிலையும் இருக்கும், கிருஷ்ணகிரியிலையும் இருக்கும். தருமபுரியிலேருந்து கிருஷ்ணகிரி போகிறதுக்கு வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ட்ராவல்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஊரில் கிருஷ்ணகிரி தொகுதிக்கு ஒரு ஓட்டு போட்டுட்டு அப்படியே பஸ் ஏறி போய் டக்குன்னு அந்த மையம் மட்டும் அழிச்சிட்டு தருமபுரி தொகுதிக்கும் நீங்கள் போய் ஓட்டு போட்டலாம். இந்த மாதிரி சில பல விஷயங்கள் முறைகேடுகள் நடக்குது அப்படின்றது குற்றச்சாட்டாக இருக்குது. இது ஒரு பக்கம் அவாய்ட் பண்ணணும். இன்னொன்று, நிறைய பேர் வந்து இந்த இறந்து போனவங்களே நீக்கிறது இல்லை, உயிரோடு இருக்கிறவங்களே நீக்கிடுவாங்க. நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, பாராளுமன்ற தேர்தல் ஓட்டு நடக்கிற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினர் என்ன சொன்னாங்கன்னா, நிறைய பேர் வந்து எங்களுக்கு வர வேண்டிய 1 லட்சம் ஓட்டுகளை வந்து அவங்க டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க, வாக்காளர்களுக்கு போய் பூத் ஸ்லிப் ஒழுங்காக கொடுக்கல, எலெக்ஷன் லிஸ்ட்லேருந்து எலக்டோரல் லிஸ்ட்லேருந்து அவங்க பேரை அடிச்சு விட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிருக்கோம். இதை வந்து ஸ்பெஷலாக கவனித்து இன்டென்சிவாக கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்றது தான் அந்த SIR, special investigation review அப்படின்ற மாதிரி அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொண்டு வரும்போது சில பல டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் உண்மையிலே இந்த ஊர் தானா, இந்த ஊரில் இந்த தொகுதி தானா, இந்த இடத்துல நீங்கள் ஓட்டு போடலாமா அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு நீங்கள் மாநிலத்தை விட்டு மாநிலம் மாறி வந்துட்டீங்க, இல்லை தொகுதி விட்டு மாறி வந்துட்டீங்க, அந்த இடத்துல எனக்கு எதுவுமே சம்மந்தமே கிடையாது, அந்த தொகுதி பக்கமே நான் போக போகிறதில்ல, குடும்பம் குட்டி எல்லாத்தையும் இங்கே மாற்றிட்டேன், ஸோ இந்த தொகுதிக்கு தான் நான் ஓட்டு போட போகிறேன், இல்லை இந்த மாநிலத்தில் தான் ஓட்டு போட போகிறேன் அப்படின்றதுக்கான ஒரு ப்ரூஃப் தேவை. இல்லைன்னா நீங்கள் உயிரோடு இருக்கீங்களா, இறந்துட்டீங்களா, உங்கள் அப்பா அம்மா வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு இறந்துருக்கலாம், அவர்களுடைய பேரை நீக்கிவிட்டு எங்களுடைய பேர் மட்டும் வச்சுக்கோங்க, இல்லை என்னுடைய பையன் நெக்ஸ்ட்டு வந்து 18 வயசு கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க பேரை வந்து ஆட் பண்ணணும், இந்த மாதிரி சில இது இருக்குது. இதுக்கு டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்க. இதுதான் இப்போது ஒரு பிரச்சனையாக மாறிக்கிறது. என்ன டாக்குமெண்ட்ஸ்னால், பொதுவாகவே ஒரு கவர்மெண்ட்டு ஒரு ப்ரூஃப் கேட்குது அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், ஆதார் கார்டு கொண்டு போயிடலாம், இல்லையா டிரைவிங் லைசன்ஸ் கொண்டு போகலாம், பேன் கார்டு கொண்டு போகலாம், இல்லையா ஓட்டர் ஐடி இருக்குது, ஆல்ரெடி எலெக்ஷனுக்கு தான் இந்த ப்ராசஸ் நடக்குது, அந்த ஓட்டர் ஐடியை கொண்டு போயிடலாமே இப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் ஒரு 11 டாக்குமெண்ட் லிஸ்ட்டை வந்து கொடுத்துருக்கு. இங்கே தான் பிரச்சனை. என்னென்ன டாக்குமெண்ட்னு பார்த்தீங்கன்னா, birth certificate, passport, matriculation certificate, pension ஏதாவது வாங்குறீங்கன்னா அதுக்கான ஐடென்டி கார்டு, அப்புறம் அந்த ஃபாரஸ்ட் ரைட்ஸ் சர்டிஃபிகேட். ஏன்னா பீகார் போன்ற மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட்டு அந்த விஷயமெல்லாம் நிறைய இருக்கிறது, அந்த ஃபாரஸ்ட் ரைட்கான சர்டிஃபிகேட், பர்மனன்ட் ரெசிடென்ட், இந்த தாசில்தார் மாதிரியான ஒரு கம்பிட்டன்ட் அத்தாரிட்டி வந்து உங்களுக்கு பர்மனன்ட் ரெசிடென்ட் இங்கே தான் இருக்கிற டொமிசைல் அப்படின்னு சொல்லுவாங்க அது. இல்லைன்னா கேஸ்ட் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஒருவேளை அந்த மாநிலத்தில் அசாம் மாதிரியா இருந்து என்ஆர்சி இம்ப்ளிமெண்டடாக இருந்தால் அந்த என்ஆர்சி சர்டிஃபிகேட், இல்லை ஃபேமிலி ரெஜிஸ்டர் அப்படின்ற மாதிரி ஏதாவது அந்த மாநிலத்துக்கு உட்பட்டிருந்தால் அந்த ஃபேமிலி ரெஜிஸ்டர், இல்லைன்னா லேண்ட் அலாட்மெண்ட், உங்களுக்கு ஏதாவது லேண்ட் அலாட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க அந்த மாதிரினா இது ஒன்று பண்ணலாம். இல்லையா 1987 ஒரு கட் ஆஃப் டேட் வச்சுருக்காங்க, அந்த கட் ஆஃப் டேட்டுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கவர்மெண்ட் டாக்குமெண்ட் இருந்தால் அதை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்னடா இது, நம்மளுக்கு பரிச்சயமான ஆதார் கார்டு கிடையாது, பேன் கார்டு கிடையாது, எலெக்ஷன் ஐடி கிடையாது, டிரைவிங் லைசன்ஸ் கூட கிடையாது. நம்ம எங்கேருந்து போய் இந்த டாக்குமெண்ட் எல்லாம் நம்ம தேடுறது அப்படின்றது தான் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மேற் சொன்ன டாக்குமெண்ட்டை வந்து ஃபோர்ஜரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அந்த டாக்குமெண்ட்டு நம்ம கேள்விப்படாத டாக்குமெண்ட்டாக தானே இருக்குது, அதை தேடி அலைஞ்சு நம்ம வாங்குறது எங்கடா போய் ஃபோர்ஜரி பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவங்க ட்ரீட் பண்ணுறாங்க போல். Aadhaar card, election ID, PAN கார்டெல்லாம் ஈஸியாக ஃபோர்ஜரி பண்ணிடுறாங்க. நம்ம வந்து ஈஸியாக பங்களாதேஷ்லேருந்து ஆளுங்கள்லாம் உள்ளே நுழைஞ்சி ஆதார் கார்டே வாங்கிடுறாங்க, அதை வச்சு அவங்க எலெக்ஷன் கார்டு வாங்குறாங்க. இதுதான் நம்மளுடைய பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதை ஒழிக்கணும்னா இந்த மாதிரி ஈஸியாக கிடைக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணக்கூடாது அப்படின்றது ஒன்று வச்சு எலெக்ஷன் கமிஷன் பண்ணியிருக்காங்க. இதை எதிர்த்து தான் மற்றவங்க போடுறாங்க. மற்றவங்கெல்லாம் போராடுறதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடியவங்களை மட்டும் அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் வச்சுப்பாங்க, மற்றவங்களாம் அடிச்சு விட்ருவாங்க அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு போராட்டம். இந்த சிஏஏ வந்தபோது, என்ஆர்சி வந்தபோதெல்லாம் ஐயோ அம்மான்னு குதிச்சாங்கல்ல. இப்போ வரைக்கும் சிஏ என்ஆர்சியால் என்ன ஆயிடுச்சு இந்தியாவிலன்னு தெரியல. பட் இவங்க வரவே கூடாது அப்படின்னு பயங்கரமாக போராடினாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு போராட்டம் தான் நடக்குது. பட் எலெக்ஷன் கமிஷன் இது ஏன் சரி அப்படின்னு டிஃபெண்ட் பண்ணுறது தான் மிக மிக ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 18 லட்சம் 20 லட்சம் பேர், சுமாரான அமௌண்ட், ஒரு தோராயமாக தான் சொல்கிறேன், ஒரு 18 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இறந்து போனவங்க இன்னும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்காமல் இருக்கிறாங்க. ஸோ 18 லட்சம் ஓட்டு அப்படின்றது வந்து இன்னும் செலுத்தக்கூடிய வாக்குகளாகவே அங்கே இருக்குது. ஒருவேளை ஏதாவது கள்ள ஓட்டு அப்படியெல்லாம் நடக்கிறதா இருந்தால் செத்து போன அந்த நபர்களுடைய ஓட்டுகளை தான் எடுத்து இவங்க போடுற மாதிரி இருக்கும். பூத் கேப்சரிங் அந்த மாதிரி ஏதாவது நடக்கும் பட்சத்தில். ஸோ அது ஒரு 18 லட்சம் வருது. அதோட நிற்குதா? இல்லை, இன்னொரு 25 லட்சம் பேர் தோராயமாக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஊர்லேயே இல்லை, அந்த ஊர் பக்கமே அவங்க வரப்போகிறதில்ல. ஒன்று மைக்ரண்ட் ஒர்க்கராக இருப்பாங்க, இல்லைன்னா பர்மனெண்ட்டாக அந்த தொகுதியிலேருந்து வேற ஒரு தொகுதிக்கு மாறிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு 25 லட்சம் பேர் இருக்காங்க. இதே மாதிரி ஒரு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் பேருக்கு வந்து அந்த அந்த தொகுதியிலையும் அவங்க பேர் இருக்குது, வேற ஒரு தொகுதியிலையும் பேர் இருக்குது, டூப்ளிகேட்டாக இருக்குது. ஒருத்தனே 2 ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு அந்த டூப்ளிகேசி அப்படின்றது இருக்குது. ஸோ இது வரைக்கும் அவங்க பண்ண ப்ராசஸ்லேயே கிட்டத்தட்ட 50 லட்சம் வாக்காளர்களுடைய பெயர் நீக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடுறவங்க போடாதவங்கன்னு கிடையாது, செத்து போனவங்க அவங்கள நீக்கி தான் ஆகணும். டூப்ளிகேட் ஆயிருக்கு, அது நீக்கி தான் ஆகணும். அந்த ஊர்லேயே இல்லாதவன் இதுக்கப்புறமா அந்த ஊர் பக்கம் வர போகிறதில்ல, அவங்களுடைய பேர் வச்சு என்ன பண்ணுறது? ஏன்னா இந்த பெயர்களெல்லாம் இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய பெயரை வைத்து கள்ள ஓட்டு போடுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், இதெல்லாம் தேவையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த ப்ராசஸ் கரெக்டாக இருந்தாலும் அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றதுக்கு மக்கள் அலைய வேண்டியதாக இருக்கிறத நம்மளால் மறுக்க முடியாது. உதாரணமாக நம்மெல்லாம் படித்தவர்கள் நிறைய இருக்கக்கூடிய மாநிலத்தில் வந்து குறைஞ்சபட்சம் நம்மக்கிட்ட ஒரு 10th standard சர்டிஃபிகேட்டாவது இருக்கும், மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை நம்ம காமிச்சிடலாம். சில பேர் பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருப்பாங்க, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்து வச்சிருப்பாங்க. பட் இந்த மாதிரி ஒரு ட்ரைபல் ஏரியாக்குள்ளே இருக்கக்கூடிய மக்களுக்கோ விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுக்கோ இந்த டாக்குமெண்ட்ஸுக்காக அலையிறது அப்படின்றதே ஒரு பெரிய சோதனையாக இருக்கும். எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு 2003ஓட லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா உங்களுடைய சந்ததியினர், அதே மாதிரி சில்ட்ரன், பேரன் பேத்தி அந்த மாதிரி யாராவது இருந்தாலும் அவர்களுக்கு பெரிய பேப்பர் ஒர்க்கு கிடையாது. புதுசாக 2003லேயும் உங்கள் பேர் இல்லை, இப்போ புதுசாக நீங்கள் அங்கே போய் என்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தான் இத்தனை டாக்குமெண்ட் வேணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்று சுப்ரீம் கோர்ட் ஒரு அட்வைஸை கொடுத்துருக்கு, தீர்ப்புன்னு கிடையாது, ஒரு அட்வைஸை வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுத்துருக்கு. நீங்கள் ஆதார் கார்டை குறைந்தபட்சம் ஆதார் கார்டு மற்றும் ஓட்டர் ஐடியை வந்து குறைந்தபட்சம் ஒரு டாக்குமெண்ட்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா உலகத்தில் எல்லா டாக்குமெண்ட்டையும் உங்களால் ஃபோர்ஜரி பண்ண முடியும், ஆதார் கார்டை மட்டும்தான் ஃபோர்ஜரி பண்ண முடியும், 10th standard mark ஷீட்டை ஃபோர்ஜரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறதுலாம் ஒரு விதாரணவாதமாகத்தான் இருக்கிறது. நீங்கள் ஆதார் கார்டையும் எலெக்ஷன் எபிக் நம்பர்னு சொல்லுவாங்க, அந்த எலெக்ஷன் ஐடென்டி ஓட்டர் ஐடென்டி கார்டையும் நீங்கள் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும் அப்படின்ற ஒரு அட்வைஸும் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் பலவிதமான கேஸ் வந்து அதை பொறுத்து பெண்டிங்கில் இருக்குது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து அவங்க ஒரு டிராஃப்ட் ரோலை வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு டார்கெட் வச்சுருந்தாங்க எலெக்ஷன் கமிஷன். அதை இப்பொழுது நீங்கள் ஹோல்டு பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கேசஸ் எல்லாம் பெண்டிங் கேசஸ் எல்லாத்தையும் ஒரு சேர விசாரித்து ஒரு தீர்ப்பு வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் பார்க்கணும். ஆனால் இந்த ஒரு விஷயம் இதோடு நிற்க போவதில்லை. கண்டிப்பாக என்னென்னா நெக்ஸ்ட் வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, கேரளா, அசாம் இந்த 4 மாநிலத்துக்காக, ஈவன் புதுச்சேரி 5 மாநிலம்னே சொல்லலாம். இந்த 5 மாநிலங்களுக்கும் நடக்க போகிற தேர்தலில் இது ஒரு பூதாகரமான பிரச்சனையாக நடக்கும். குறிப்பாக வெஸ்ட் பெங்காலில் நடக்கும்போதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதை விட பயங்கரமான இன்டென்சிவான ஒரு ரீகன்சிலேஷன் நடக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். காரணம், பீகார்லேயே அத்தனை பேர் இருக்காங்க, தமிழ்நாட்டிலே அத்தனை பேர் நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னும் போது வெஸ்ட் பெங்காலில் அதே பங்களா மொழி பேசக்கூடிய இஸ்லாமிய மக்கள், ஐ மீன் பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடிய இஸ்லாமிய மக்கள், அங்கே பெரும்பான்மையினர், இங்கே சிறுபான்மையினர் எத்தனை பேர் வந்திருக்க கூடும் அப்படின்றதே நினச்சி பார்க்கும்போதே நம்மளுக்கு தலையெல்லாம் கிறுகிறுத்து போகுது. இதை விட இன்டென்சிவாக நடக்கும்போது இப்பயே மம்தா பானர்ஜி அவர்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு சதி திட்டம், பங்களா மொழி பேசுபவர்களுக்கு எதிரான ஒரு வேலை அப்படின்ற மாதிரி பிரச்சாரம் பண்ண வச்சிட்டாங்க. தமிழ்நாட்டிலையும் ஈஸியாக இது வந்து சும்மாவே பாஜக ஒன்று பண்ணுது அப்படின்ட்டு இவங்க பூதாகரமாக வெடிக்க வைப்பாங்க. தமிழ்நாட்டிலையும் இதை வந்து இப்பயே பிளான் பண்ணிடுவாங்க, இப்பயே என்னென்ன கவுண்டர் கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிடுவாங்க. தமிழ்நாட்டிலேயே கோயம்புத்தூரில் 1 லட்சம் வாக்காளர்கள் காணாமல் போயிட்டாங்கன்ற குற்றச்சாட்டுக்கு தமிழ்நாடு என்ன பண்ண போகுது அப்படின்றது தெரியல. பட் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய இன்டென்சிவான ரீகன்சிலேஷன் நடக்கும்பொழுது பல பிரச்சனைகள் வரும். ஆனால் தேசத்திற்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் தேவை. ஏன்னா முன்னாடியே என்ஆர்சி வரப்போகுது அப்படின்னும் போது போச்சு, என்கிட்ட டாக்குமெண்ட்டே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து எலெக்ஷனில் ஓட்டு போடுற உரிமைக்காக என்கிட்ட டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஸோ டாக்குமெண்ட் வாங்க வேண்டியது மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது இருந்தாலும் குறைந்தபட்சம் போலியான வாக்காளர்கள், இந்த தேசத்திற்கு துளியும் சம்பந்தம் இல்லாத நபர்கள் நம்மை ஆள வேண்டியது யார் அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருக்கவே கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய கருத்து. இந்த தேசத்தின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு, இந்த ஜனநாயகத்துக்கு உட்பட்டு நீங்கள் முறையாக பதிவு செய்து வாக்களிப்பதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் அராஜகமாக அத்துமீறி திருட்டுத்தனமாக உள்ளே நுழைந்தவர்களுக்கு இந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் கிடைக்கிறது முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஸோ எலெக்ஷன் கமிஷன் ஒரு ஸ்ட்ரிக்டான மெஷர் இருக்கிறது நல்ல விதமாக இருந்தாலும் எளியவர்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற ஒரு பார்வையும் எலெக்ஷன் கமிஷன் கொண்டிருக்க வேண்டும் அப்படின்றது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. யார் அந்த சார், யார் அந்த சார் அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு பரபரப்பு இருந்தாலும் சார் அப்படின்ற ஒரு விஷயம் பீகாரை மட்டுமல்ல இப்பொழுது இந்தியாவையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. இது தீர்ப்பு என்ன மாதிரி வரும் அப்படின்றது தவறும் கிடையாது. ஆனால் அராஜகமாக அத்துமீறி திருட்டுத்தனமாக உள்ளே நுழைந்தவர்களுக்கு இந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் கிடைக்கிறது முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஸோ எலெக்ஷன் கமிஷன் ஒரு ஸ்ட்ரிக்டான மெஷர் இருக்கிறது நல்ல விதமாக இருந்தாலும் எளியவர்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற ஒரு பார்வையும் எலெக்ஷன் கமிஷன் கொண்டிருக்க வேண்டும் அப்படின்றது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. யார் அந்த சார், யார் அந்த சார் அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு பரபரப்பு இருந்தாலும் சார் அப்படின்ற ஒரு விஷயம் பீகாரை மட்டுமல்ல இப்பொழுது இந்தியாவையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த தீர்ப்பு என்ன மாதிரி வரும் அப்படின்றது உங்களைப் போலவே நானும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இதில் என்ன மாதிரியான தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, சட்ட சிக்கல்கள் என்ன, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.